Bihar மாநிலம் சீதாமடியில் ஒரு கொடூரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பதினான்கு வயதுடைய முஸ்லிம் சிறுமி சோஹ்ரா ரூக்கியா என்பவரை சத்யம் ராய், ரன்வீர் ராய், ஹர்ஷவர்தன் யாதவ், அஜித் ராய் மற்றும் ரவி யாதவ் ஆகியோர் கடத்தி அவர்களால் கூட்டுப் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட பிறகு அநியாயமாக கொல்லப்பட்டுள்ளார். பின்னர் அவரது உடல் மரத்தில் தொங்கவிடப்பட்டுள்ளது. இந்த செய்தி சமூக வலைதளங்களில் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தி ஜஸ்டிஸ் ஃபார் ஜோஹ்ரா என்ற ஹேஷ்டேக் மூலம் பலர் கோபத்தையும் துயரத்தையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். மக்கள், பெண்கள் உரிமை குழுக்கள், சமூக அமைப்புகள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவரும் குற்றவாளிகளை உடனடியாக காவலில் எடுத்து கடும் தண்டனை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். பலர் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுவதற்கான முக்கிய காரணமாக சட்ட நடவடிக்கையின் தாமதம் மற்றும் குற்றவாளிகளுக்கான பாதுகாப்பை குறிப்பிட்டு வருகின்றனர். நீதிக்காக நாம் எப்போது வரை காத்திருக்க வேண்டும்? இது ஒரு சிறுமியின் உயிர். அரசியல் அமைப்புகள் அமைதியாக இருப்பது ஏன் என போராட்டக் குழுவினர் கேட்கின்றனர். இதன் மூலம் மக்கள் மத்தியில் பாதுகாப்பும் நீதியும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை சீர்குலைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் மீதான நீதி கோரிக்கையை தற்போது சமூக வலைதளங்கள் முழுவதும் ஒருமனதாக முன்னெடுத்து வருகின்றனர். இதுபோன்ற கொடூரமான செயல்களுக்கு கடும் தண்டனை வழங்கப்பட வேண்டியது அவசியம் என்பதே பெரும்பாலானோரது கருத்தாக இருக்கிறது.